வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். முறிகண்டியில் சடலம் ஒன்று மீட்பு. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தின் செயலாளராக திருமதி குகன் சுலோஜனி நியமனம். டயனா கமகே இந்நாட்டு பிரஜை அல்ல என்று தெரிந்தும் சனாதிபதியும் அரசாங்கமும் அவரை பயன்படுத்தி வந்தனர். முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான உதவி இராஜாங்க செயலர் கொழும்பு வருகை. நான்காம் கட்ட மக்களவை தேர்தல் விறுவிறுப்பு. தொன்னூற்றாறு தொகுதிகளில் அறுபத்தி மூன்று சதவீதம் வாக்குப்பதிவு. ஆந்திராவில் பல இடங்களில் வன்முறை கல்வீச்சு, வாகனங்களுக்கு தீ வைப்பு. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் நீக்கம். பிரதி பிரதமர் அண்ட்ரோ பெலோசு புதிய பாதுகாப்பு அமைச்சராக நியமனம். விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முறிகண்டி பிள்ளையார் கோவிலுக்கு அண்மித்த பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு பின் பகுதியிலேயே இவ்வாறு சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் ஒன்று காணப்படுவது தொடர்பில் மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வவுனியா உர்மிளா கோட்டம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதுடைய ஆசீர்வாதம் என்பவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்குச் சென்ற முல்லைத்தீவு நீதிமன்ற மேலதிக நீதவான் சடலத்தை பார்வையிட்டதுடன் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று பிரேத பரிசோதனை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்குமாறு அறிவுறுத்தினார். வவுனியா வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தின் செயலாளராக திருமதி குகன் சுலோஜனி அவர்கள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இவர் கடந்த காலங்களில் வவுனியா மாவட்ட செயலகத்தின் காணி கிளைக்கு பொறுப்பான மேலதிக அரசாங்க அதிபராக சேவையாற்றியிருந்தார் என்பதுடன் வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தின் செயலாளர் அவர்கள் ஓய்வு பெற்றிருந்த நிலையில் குறிப்பிட்ட சில காலம் பதில் பிரதேச செயலாளராக அங்கு பணியாற்றியிருந்தார். இதன்போது ஒரு சில அரசியல் அழுத்தங்களால் மீண்டும் மேலதிக அரசாங்க அதிபராக சேவையில் இருந்த நிலையில் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் வெங்கல செட்டிக்குளம் பிரதேச செயலாளராக நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டு இன்றைய தினம் கடமையை பொறுப்பேற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெங்கல செட்டிக்குளம் பகுதியில் பல காணி பிரச்சினைகள் தொடர்ந்து வருவதால் இவரது நியமனம் மூலம் நல்ல ஒரு தீர்வை மக்கள் பெற்றுக் கொள்வார்கள் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டயனா கமகே இந்த நாட்டு பிரஜை அல்ல என்பதை ஜனாதிபதியும் அரசாங்கமும் அறிந்திருந்தும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக அவரை தவறாக பயன்படுத்தி வந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தி எம் பியான முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் இன்று திங்கட்கிழமை பதிமூன்றாம் திகதி இடம்பெற்ற நிதிக் கட்டளைகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் பேசுகையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக நான் நேர்மையாகவே எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இராஜினாமா செய்தேன். அதனாலேயே என்னால் மீண்டும் இந்த சபைக்கு வர முடிந்தது. ஆனால் டயனா கமகே நேர்மையற்ற முறையில் பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததால் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இல்லாமல் போயுள்ளது. டயனா கமகே இந்த நாட்டு பிரஜை அல்ல என்பதை அவர் ஆரம்பத்தில் எங்களுக்கும் மறைத்திருந்தார். அது தொடர்பான உண்மை எமக்கு தெரிய வந்ததுடன் அது தொடர்பில் நாங்கள் நீதிமன்றில் முறையிட்டோம். ஆனால் ஜனாதிபதியும் அரசாங்கமும் டயனாவை பாதுகாத்து வந்தனர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராகவும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராகவும் செயற்பட ஜனாதிபதியும் அரசாங்கமும் அவரை பயன்படுத்தி வந்தனர். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க இராஜாங்க உதவிச் செயலர் டொனால்ட் லூ இன்று பதிமூன்றாம் திகதி காலை இலங்கைக்கு வந்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துடன் இந்திய பசிபிக் பிராந்தியத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த விஜயம் அமைந்துள்ளது. இம்மாதம் பத்து பதினைந்து ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு டொனால்ட் லூ சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்தியாவை கடந்த வெள்ளிக்கிழமை பத்தாம் திகதி சென்றடைந்த டொனால்ட் லூ சென்னையில் கொன்சியுலர் அதிகாரியுடன் சந்திப்பை முன்னெடுத்திருந்தார். இதனையடுத்து இலங்கையை வந்தடைந்துள்ள அவர் கொழும்பில் உயர்மட்ட அரசியல் சந்திப்புகளை நடத்தவுள்ளார். நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் நேற்று விறுவிறுப்பாக நடந்து முடிந்தது. பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றாறு தொகுதிகளில் நடந்த தேர்தலில் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஆந்திராவில் பல இடங்களில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சியான தெலுங்கு தேசம் தொண்டர்கள் இடையே மோதல் நடந்தது. கல்வீச்சு, வாகனங்களுக்கு தீ வைப்பு சம்பவங்களால் அங்கு பதற்றம் நிலவியது. நாடு முழுவதும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக நடந்து வருகிறது. முதல் கட்ட தேர்தலில் நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கும், இரண்டாம் கட்ட தேர்தலில் எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கும், மூன்றாம் கட்ட தேர்தலில் தொன்னூற்று மூன்று தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் நான்காம் கட்டமாக பத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றாறு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நேற்று நடந்தது. இதில் ஆந்திராவில் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளுடன் சேர்த்து நூற்றி எழுபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. தெலங்கானாவில் பதினேழு தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடந்தது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது நீண்ட கால நண்பரான செர்கே ஷொய்குவை பாதுகாப்பு அமைச்சு பதவியில் இருந்து நீக்கியுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டு தொடக்கம் அந்த பதவியில் இருந்து வந்த ஷொய்கு ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பிரதி பிரதமர் அண்ட்ரோ பெலோசு புதிய பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்படவிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புட்டின் ரஷ்ய ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்றுள்ளார். அவர் புதிய அமைச்சர்களை நியமனம் செய்வது அரசமைப்பு சட்டத்தின் கீழ் கட்டாயமாகும். எனினும் உக்ரைனுடனான போருக்கு மத்தியிலேயே பாதுகாப்பு அமைச்சர் மாற்றப்பட்டுள்ளார். அவர் செய்யும் அமைச்சரவை மாற்றங்களுக்கு பாராளுமன்றம் ஒப்புதல் வழங்க வேண்டும். அதற்கான வாக்களிப்பு நாளை பதினான்காம் திகதி நடைபெறும். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.